மனமற்ற நிலை ஞான நிலையா ஒரு கேள்வி. அதாவது மனமற்ற நிலைங்கிறது மனசை வந்து நம்முடைய டோட்டல் மைண்டையே மைண்டுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பகுதியில மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி அதை நாலா பிரிச்சு அதுல நாலுல ஒரு பகுதியை மட்டும் மனசுன்னு சொல்றாங்க. இப்ப அதை நாலா பிரிச்சு நாலுல ஒரு பகுதியை மனசுன்னு சொல்லியாச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த மனமற்ற நிலைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. இந்த நாலுமே கிடையாதுன்னு சொல்லி சொன்னா அப்படி ஒரு நிலையே கிடையாது. இந்த பதஞ்சலி யோக சூத்திரம்னு சொல்லி ஒரு சூத்திரம், அதான் வந்து இந்த மாதிரி இதுகளெல்லாம் டீல் பண்ணும். அதுல ஒரு சூத்திரம் என்னன்னு சொல்லி சொன்னா, யோகம்னா என்ன, யோக சித்த விருத்தி நிரோதன்னு சொல்லி அதுல ஒரு சூத்திரம். சித்த விருத்தியை வந்து நிரோதம் பண்ணணும்னு சொன்னா, சித்த விருத்தியை இல்லாம பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னா அதை வந்து யோகம்னு சொல்றதுன்னு சொல்லி சொல்றோம். இப்ப இது அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த விருத்திகளை வந்து இல்லாம பண்றதுங்கிறது தான் அதுல. ஆக சித்தத்தையே இல்லாம பண்றதுன்னு சொல்லல, சித்தமே இல்லாம பண்றதுதான் யோகம்னு சொல்றது இல்ல, சித்த விருத்தியை நிரோதம் பண்றதுங்கிறது. அதே மாதிரி மனசுல வந்து அந்த அலைகளை வந்து சமப்படுத்துறதுங்கிறது. இப்ப இதுல என்ன நோக்கம்னு சொல்லி சொன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப காலத்துக்கு நம்மளை வந்து ஸ்டெபிளைஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு ஃபவுண்டேஷனுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மனசை சமப்படுத்துறதுங்கிறதெல்லாம் சரியா இருக்கும். பிறகு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப அதே மாதிரி ஒரு அன்பர் வந்து தவ முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு வந்து அந்த மனமற்ற நிலை, அதாவது அந்த சலனமில்லாத நிலைக்கு போகணுங்கிறதுல ரொம்ப ஆர்வம். ஏதோ ஒரு வகையில் அவருக்கு அந்த நிலை கிடைச்சது. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அடே அப்ப மனசு சலனமே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். பிறகு என்னாச்சுன்னு சொன்னா அவர் பிரச்சனை பிறகு அவரே தான் சொல்றாரு, முன்னால நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னா இந்த வேலை செய்யும் பொழுதே புதுசு புதுசா சில ஐடியாக்கள்லாம் வரும், இப்போ ஒரு ஐடியா வர மாட்டேங்குது. அப்ப மனசு வந்து அது அலைபாயிறது கூட அது உதவிதான். ஏன்னா அதுக்கு அலைபாயாம இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனா அது வந்து ஒரு கண்ட்ரோலபிளா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா எல்லாத்துக்கும் உதவி இருக்கு. அதனால நம்ம வந்து மனசு வந்து அலைபாயாம இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எல்லாமே ஒரு கண்ட்ரோலபிள் ஸ்டேட்ல ஒரு ஒரு ஒழுங்குக்கு உட்பட்டு சொன்னா எல்லாமே சரியானதுதான். தமிழ்நாட்டில் சித்தர்கள் சிறப்பு பெற்றவர்கள், அவர்கள் இந்த புரிதலை விளக்கியிருக்கிறார்களா? அதாவது எல்லாருமே விளக்கியிருக்கிறாங்க, எல்லாருக்குமே அவங்கவுங்க லாங்குவேஜில் விளக்கிடுறாங்க. இல்ல யாருடைய லாங்குவேஜில் விளங்குனா சரியா இருக்கும்னு சொல்லி சொன்னா யாரு புரியணுமோ அவங்களுடைய லாங்குவேஜில் விளக்கணும். எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும்னு சொல்லி நான் பாட்டு இங்கிலீஷ்ல விளக்குனேன்னு சொல்லி சொன்னா இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கெல்லாம் எப்படி விளங்கும் அது? அப்ப விளங்குறவங்களுடைய லாங்குவேஜில் தான் விளக்கணும் ஒழிய அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில எல்லாம் விளக்கிட்டாங்கன்னு சொன்னா சிக்கலாயிடும். அதனால எல்லாருமே விளக்கிருக்கிறாங்க, அவங்கவுங்க பாணியில விளக்குனதுனால நமக்கு வந்து கம்யூனிகேஷன் கேப் ஆயிடும்.
பொதுவாக ஞானிகள் சிறப்பான ஆற்றல் பெற்றவர்களாகத்தான் அறிந்திருக்கிறோம். புரிதல் போதுமென்றால் அந்த ஆற்றல் ஞான நிலைக்கு தேவையற்றதா? இப்ப ஆற்றல்ங்கிறது எதுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னா, நம்ம எதையோ சாதிச்சு எதையோ செய்யணும்னு சொன்னா நமக்கு ஆற்றல் தேவை. இப்ப நம்ம வந்து எதை நமக்கு செய்யணும்னு சொல்லி சொன்னா, எதையாவது காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த காரியங்களுக்கு நீங்க ஆற்றல் பண்ணலாம். இப்ப எத்தனையோ விதமான சித்திகள் சக்திகள்லாம், சித்தர்கள்னு சொல்லி சொன்னா சித்திகள் அஷ்டமா சித்திகள்னு எல்லாம் சொல்றாங்க. அந்த சித்திகளெல்லாம் அடைஞ்சாச்சுன்னு சொன்னா ஒரு பேராற்றல் உள்ள நிலைன்னு நம்ம சொல்றது. ஆனா இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் தான். அது இப்போ ஒருத்தர் டாக்டருக்கு படிச்சான்னு சொன்னா அவர் டாக்டர் இது பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு இன்ஜினியரிங் படிச்சான்னு இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட நாலேஜஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி சொல்லி சொன்னா இந்த மாதிரி சில ஸ்பெஷல் ஆற்றல்களை பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னா அந்த ஸ்பெஷல் ஆற்றல்களை பயன்படுத்தக்கூடிய சக்தி வந்துடுது. இப்ப ஞான நிலைங்கிறது என்னன்னு சொன்னா நம்முடைய இயலாமையை தெரிஞ்சுக்கிட்டது தான். இயலாமையை தெரிஞ்சுக்கிறதுனால லிபரேஷனுக்கு வந்துடுது. இப்போ அந்த ஆற்றல்களுக்கும் லிபரேஷனுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. ஆற்றல்ங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஸ்கில். நீங்க வந்து டாக்டர் ஆனதுனால டாக்டர் தொழிலை நல்லா பண்ணலாம், ஞானி ஆக முடியாது, Liberation ஆக முடியாது. ஒரு சித்தர்கள்ங்கிறது எல்லாம் கூட அவங்க Liberation ஆகாம கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஆற்றல் மிக்க நிலையை அடைஞ்சவங்க எல்லாமே வந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கலாம். ஆனா லிபரேஷன்ங்கிறது வந்து சொல்லப்போனா அது நம்மளோட நேச்சுரல் ஸ்டேட், அது நம்ம அடைய வேண்டிய நிலையே கிடையாது. அந்த நிலையை அடையிறதுங்கிறது அடையிறதுங்கிறதே இல்லை. அது எல்லாருடைய நம்ம வந்து அதுக்கு தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும். இப்ப சிலவங்க வந்து இந்த மாதிரி, ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சக்திகள் சித்துக்கள் இதெல்லாம் என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா இந்த சக்திகள் வரும்பொழுதுதான் அதனுடைய லிமிடேஷன் நமக்கு தெரியும். வர்ற வரைக்கும் நமக்கு தெரியாது. நம்ம வர்ற வரைக்கும் ஏதோ பிரமாண்டமான விஷயமா தெரியும். வந்ததுக்கு பிறகுதான் இதுக்காக இந்த பாடுபட்டோங்கிற மாதிரி தெரியும். இப்ப நம்ம வந்து பணத்துக்கு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க, பணம் நிறைய பணம் இருந்தா நல்லா இருக்கும் சொல்லி நினைச்சாங்கன்னா உடனே நமக்கு ஒரு போஸ்டிங் போட்டுறாங்க, நீங்க பேங்க்ல கேஷியரா சேர்ந்துருன்னு சொல்லி ஆர்டர் போட்டு கேஷியரா போட்டுறாங்க. பேங்க்ல உள்ள அத்தனை பணமும் உங்க கையில கொண்டு ஒப்படைச்சிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது, யார் வீட்டுக்கும் கொடுக்க முடியாது. நீ நமக்கு வேண்டியவருக்கெல்லாம் நான் பணம் வாரி கொடுக்குறேன்னா கொடுக்கவே முடியாது. அது யாருக்கு அக்கௌண்ட் இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இது வந்து நீங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. யார் அந்த போஸ்ட்ல வந்தாலும் அவங்க செய்வாங்க. இப்ப அதே மாதிரி இந்த மாதிரி சக்திகள் சித்துக்கள் உள்ளவங்க அந்த மாதிரி தான். அது அவங்க நட அடைஞ்ச பிறகுதான் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். அதே மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி சித்துக்கள் உள்ளவர், அவரை பத்தி வேடிக்கையா சொல்லுவாங்க. அவர் யாருக்கு வேணாலும் இப்படி பிடிச்சி எடுத்தாருங்கன்னா அல்வா ஜிலேபி என்ன வேணாலும் வரும், எடுத்து தூக்கி யார்கிட்ட வேணாலும் கொடுத்துருவாரு. உனக்கு அல்வா வேணுமா அப்படி, இந்த ஜிலேபி வேணுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அப்புறம் கடைசியில என்னன்னு சொன்னா ரொம்ப பசியா இருக்கு, யாராவது ஹோட்டல்ல ஏதாவது வாங்கிட்டு வாங்க பாரு அவருக்கு. ஏன்னா அவ்வளோத்தையும் படைக்கிறவர் அவ்வளோத்தையும் வாங்குறவர் அவரு சாப்பிடலாம்ல, அதை முடியாது. அந்த மாதிரி மாட்டிக்கலாம்.
இப்ப அதே மாதிரி மதுரையில் ஒருத்தர் ஒரு அன்பர், அவர் என்னன்னு சொல்லி சொன்னா அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னா அவருக்கு முன்னோட்டியே தெரியும். அவர் ஃப்ரெண்டுகிட்ட எப்போ அவனுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்குன்னு அவர் சொல்லியாச்சுன்னு சொன்னா என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த ஆபத்தே வராது, அது வராம போயிடும். ஆனா அவர் சொன்னதுனால இவருக்கு உடம்புல ஒரு பனிஷ்மெண்ட் வந்துடும். சரி சொல், இப்படி நம்ம பனிஷ்மெண்ட் வருது அதை சொல்லாம இருந்துரும்னு சொல்லி சொன்னா அவருக்கு அந்த ஆபத்து வந்துடும். இப்ப அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா அது சொல்றதா வேண்டாமா? சொன்னா நமக்கு ஆபத்து, சொல்லலைன்னா அவருக்கு ஆபத்து. இப்ப என்ன பண்றது? சித்துக்களுடைய பிரச்சனை அப்படிதான். உயிர், மனம், ஆன்மா விளக்கவும். அதாவது ஆன்மாங்கிறது நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஆன்மான்னு நம்ம சொன்னோம். ஆன்மானா என்ன, ஆன்மாவை பத்தி ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும்னு எல்லாம் சொன்னோம். உண்மையிலே ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுன்னா என்ன, ஆன்மாவே ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டதுன்னா என்ன? இப்ப சாஸ்திரங்கள் வந்து நம்ம ஜோக் அடிச்சலாம்னு சொன்னோம். அதே மாதிரி சாஸ்திரங்கள் வந்து ஜோக்குக்காக அதை சொல்லலை, ஒரு ஹியூமரஸா சொல்லி ஆன்மா வச்சு ஆன்மா தெரிஞ்சுக்கங்கிறதெல்லாம் ஹியூமரஸ் இல்லை. ஏன்னா சாஸ்திரங்கள் எதை சொன்னாலுமே அது பிரமாணங்கள், அது அதை நம்ம ரிலை பண்ணணும். ரிலை பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம். உண்மையிலே ஆன்மாவை வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கன்னா ஆன்மானா என்ன? ஆன்மாங்கிறது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம காஸ்மிக் இதுல இதுல வந்து பிரபஞ்சத்தை பொறுத்தளவுல எல்லாத்துக்கும் மூலம்ங்கிறது பிரம்மம்னு சொல்றோம். பிரம்மம் தான் மூலம், எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறது பிரம்மம். பிரம்மங்கிறது வந்து வெறும் ஜடப்பொருள், அதான் வந்து உணர்வு பொருள். அப்சல்யூட் காடுங்கிறது பிரம்மத்தை தான் மீன் பண்ணுது. அந்த பிரம்மங்கிறது வந்து எல்லாம் ஏகமா இருக்கிறது பிரம்மம். அதுல நம்மளோட எது தொடர்பா இருக்குதோ அந்த தொடர்பா இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு பேரு ஆன்மான்னு சொல்றோம். நம்மளோட தொடர்பா இருக்கிறனால தனியா பிரிஞ்சு போறது இல்லை. இப்ப நம்ம ஒரு டம்ளர் வச்சிருக்கோம்னு சொன்னா அந்த டம்ளருக்குள்ளேயே ஆகாயம் இருக்கு, டம்ளருக்கு வெளியேயும் ஆகாயம் இருக்கு. உண்மையில வெளியே உள்ளது உள்ள உள்ளதுன்னு எல்லாம் ஒன்றும் பிரிவு கிடையாது. எது இந்த டம்ளருக்குள்ள எது தொடர்போட இருக்குதோ அதை நம்ம சும்மா பேருக்கு சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஒரே ஆன்மா தான், ஒரே பிரம்மம் தான் வந்து நம்ம ஆன்மானி நம்ம சொல்லிக்கிறோம். அது வேற இது வேற கிடையாது. ஆனா அந்த பிரம்மம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா பிரம்மம் வந்து ரெண்டா பிரியுது, பிரபஞ்சமா பிரியுது. அந்த பிரம்மம் வந்து பிரபஞ்சமா பிரியும் பொழுது ஸ்தூல பிரபஞ்சம் சூக்ஷ்ம பிரபஞ்சம் ரெண்டா பிரியுது. ஸ்தூல பிரபஞ்சம் இந்த பஞ்சபூதங்களால வரக்கூடியது எல்லாமே பஞ்சபூதங்கள், இந்த திடப்பொருள் எல்லாமே பஞ்சபூதங்களால. இந்த சூக்ஷ்ம அம்சங்கள்லாம் வந்து மனம்னு சொல்றோம், இந்த காஸ்மிக் மைண்ட்னு சொல்றோம், பிரபஞ்ச மனம்னு சொல்றோம். அந்த பிரபஞ்ச மனம்ங்கிறது ஒரு அம்சமா பிரியுது, பஞ்சபூதங்கள்ங்கக்கூடிய ஸ்தூல அம்சங்கள்லாம் ஒரு அம்சமா பிரியுது. அந்த மனசுலதான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த நம்முடைய நாம உயிர்னு சொல்றது மனம்னு சொல்றது எல்லாமே அந்த பிரபஞ்ச மனத்தோட சேர்ந்ததுதான். அதனாலதான் என்ன சொல்லி சொன்னா இப்ப நம்ம உயிர்னு சொல்லி நம்ம பேருக்கு சொல்றோம். ஆனா சாஸ்திரங்களை என்னன்னு சொல்லி சொன்னா அந்த உயிருக்கு வந்து பிராண சரீரம்னு தான் சொல்லுவாங்க. அந்த உடல் அந்த அதையுமே கூட உடல்னு தான் சொல்லுவாங்க. உயிரை கூட ஒரு உடல்னு தான் சொல்லுவாங்க. உயிரை வந்து உயிர்னு சொல்றது இல்லை, உயிரை கூட உயிர் உடல்ங்கிற மாதிரி, அதான் பிராண சரீரம்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்னு சொல்லி சொன்னா உண்மையான உயிருங்கிறது ஆன்மா தான் உண்மையான உயிர். அதனால உயிருங்கிறது உயிரே கிடையாது. உயிருங்கிறது கூட ஒரு சரீரம் தான், பிராண சரீரம்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து இந்த ஆன்மா பிரம்மங்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுதான் உண்மையான கான்சியஸ்னஸ். நம்முடைய கான்சியஸ்னஸினுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டே வந்து பிரம்மம். நம்முடைய கான்சியஸ்னஸ் ஒரிஜினல் ஸ்டேட்டே வந்து ஆன்மாவா தான் இருக்கு. இப்போ உதாரணமா நமக்கு எல்லாருக்குமே உடல் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆன்மா இருக்கிறது தெரியாம இருக்கலாம், மனசு இருக்கிறது மனசு இருக்கிறது தெரியுது, உடல் இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆன்மா இருக்கிறது வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உடல் இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம உடலுக்கு வந்து உணர்ச்சி இருக்கா இல்லையா? நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம் உடலுக்கு உணர்ச்சி இருக்கதான் செய்யுது, உடல் உணர்ச்சியோட தான் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நாள் நல்ல ஃபீவர் வருது, நூத்தி ரெண்டு நூத்தி மூணு நூத்தி நாலுன்னு சொல்லி ஹை ஃபீவர் வருது. இது நம்ம உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரே வலி, ஃபீவர், பெயின்ஃபுல்லா இருக்கு. உடல் முழுசையுமே வலியா உணர்றோம். நம்ம ஏதோ ஒரு மெடிசன் எடுக்கிறோம், இந்த ஃபீவர் எல்லாம் போயிருது. இப்போ நமக்கு வந்து காய்ச்சல் எல்லாம் போன பிறகு உடல் இருக்கிறது நமக்கு தெரியும். உடல் காய்ச்சல் இருக்கிற வரைக்கும் உடல் முழுசும் நமக்கு தெரியும், வலியா தெரிஞ்சது. இப்போ காய்ச்சல் போயிட்டுது, இப்போ உடல் இருக்கிறது நமக்கு தெரியுதா? நமக்கு என்ன தோணும்னு சொல்லுதுன்னா அந்த உடல் உணர்ச்சியோட தானே இருக்கு, உணர்வு இருக்கிற இருக்கிறது தெரியத்தானே செய்யுதுன்னு நமக்கு சொல்லுவோம். இப்ப நம்ம உடல்ல கை கால் இருக்கு, உள்ளுறுப்புகள் எத்தனையோ இருக்கு. இந்த உள்ளுறுப்புகள் கூட நமக்கு தெரியாம இருக்கலாம், ஏன்னா நமக்கு உள்ள எங்கேயோ இருக்கு, நமக்கு தெரியாம கூட இருக்கலாம். வெளி உறுப்புகள் நமக்கு வெளிப்படையா தெரியற மாதிரியே இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, எல்லாம் வெளிப்படையா தான் தெரியும். அப்படி வெளிப்படையா தெரியக்கூடிய நம்ம கையையோ காலையோ நம்மளால ஃபீல் பண்ண முடியுமா? இப்ப நீங்க கையை நீங்க டச் பண்ணாதான் கை இருக்கிறதே தெரியும், காலை டச் பண்ணாதான் கால் இருக்கிறதே தெரியும். நீங்க டச் பண்ணலன்னா இருக்கிறதே தெரியாது. இருக்கிறது இருக்குது, எல்லாம் உணர்ச்சியோட தான் இருக்கு. உணர்ச்சியோட இருந்தாலும் அதனுடைய ஒரிஜினல் ஸ்டேட் வந்து உணர்ச்சியற்ற நிலையில இருக்கு. இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் தெரியும். இப்ப அந்த ஆன்மாங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த பேசிக்கல் ஸ்ட்ரென்த், பேசிக்கல் எனர்ஜி தான் வந்து ஆன்மாவா இருக்கு. அதுதான் எல்லா உணர்வுக்கும் எல்லா உணர்ச்சிக்கும் ஆதாரமா இருக்கு, எல்லாத்துக்கும் மூலம் அதுதான். அதுல இருந்து தான் எல்லா உணர்ச்சியும் வருது. ஆனா என்னன்னு சொன்னா வெளிப்பட்டது மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த வெளிப்பட்டதுக்கு ஆதாரமானது நம்மளால யாருக்குமே தெரியாது. இப்ப அதனாலதான் இது வரைக்கும் என்ன சொல்லி சொன்னா எச்சில் படாதது பிரம்மம் மட்டும்தான் சொல்லி சொல்லும் சாஸ்திர. இது சாஸ்திரத்தினுடைய கூற்று. பிரம்மத்தை வந்து அனுபவிக்கவே முடியாது, இறைவனை வந்து அனுபவிக்கவே முடியாது, எச்சில் படாதது பிரம்மம் தான் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து குணம் நம்மளுடைய அனுபவத்துக்குள்ள உட்படவே உட்படாது. ஆனா அதுதான் எல்லா அனுபவத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அதுல இருந்து தான் எல்லா உணர்ச்சிகளும் வருது. இப்ப நம்ம உடல் வந்து எல்லா உணர்ச்சிகளையும் கொண்டு வருது. இன்பமான உணர்ச்சிகள் வருது, துன்பமான உணர்ச்சிகள் வருது, எல்லா உணர்ச்சிக்கும் அந்த உடல் தான் வருது காரணம் இருக்கு. ஆனா உடலுக்குன்னு சொல்லி தனி உணர்ச்சியே கிடையாது, அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அந்த ஆதார அம்சமாக இருக்கிறது தான் ஆன்மாங்கிறது.
மற்றதெல்லாமே வந்து கருவிகள். நம்முடைய மனசு, உயிர் தன்மை, பிராண சரீரம், இதெல்லாம் வந்து கருவிகளா மாறிடும். அப்ப நம்ம எந்த உணர்ச்சி அடைஞ்சாலுமே அது மனோ ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் அந்த மாதிரி ஒரு பரிமாணம் அடைஞ்சுதான் நம்ம உணர்வு. அப்ப நம்ம வெளிப்பாடு எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமானது நம்ம தெரியவே முடியாது. அதனாலதான் என்ன சொல்லி சொன்னா நம்ம அதை அறியறது அதை வச்சுதான் அதை அறியணும்னு சொல்றதுன்னு சொல்லி சொன்னா அது அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. அது அதை வச்சு அறிய அதை அறியணும்னு சொல்லி சொன்னா அறியறதுக்கு அவசியமே இல்லை. அது நாம அறிகிறதுன்னு சொல்லி சொன்னா நம்ம லாங்குவேஜ்ல நம்ம அறியறதுன்னு முயற்சி பண்றோம். நம்ம லாங்குவேஜ் வேற, அந்த அந்த லாங்குவேஜ் வேற. ஆன்மா அறிகிற லாங்குவேஜ்ங்கிறது நாம அந்த எக்ஸ்பிரஷன் அறியற லாங்குவேஜே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம லாங்குவேஜ் வேற, அந்த அறிகிற லாங்குவேஜ்ங்கிறது வேற. ஆன்மாவை அறியறதுன்னு சொன்னா ஆன்மாவா இருக்கிறது தான் ஆன்மாவை அறியறதுங்கிறது. ஒரு பொருள் வந்து இன்னொரு பொருள் அறிகிற மாதிரி காண்பவன் காணப்படும் பொருள்ங்கிற மாதிரி நிலையிலிருந்து அறியறது இல்லை. அதாவது அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது அதுக்கு வந்து அறிய வேண்டிய அவசியம் இருக்கு. அது அறியாம இருந்தாலும் பழையபடி அறிய வேண்டி இருக்கு. நினப்பு நினைப்பு மறப்பற்ற நிலைன்னு சொல்ற காரணம் அதுதான். ஆனா அது வந்து அங்க ஒண்ணுமே கிடையாது. அது மறந்தாதான் பழையபடி நினைக்க வேண்டியது வரும், அறியாம இருந்தா தான் அறிய வேண்டியதே வரும். இப்ப இதெல்லாம் எங்க ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா எக்ஸ்பிரஷன்ல தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும், அனுபவங்கள்ல தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்ப அனுபவங்கள் எல்லாம் வந்து வந்து மறைய வேண்டிய ஒண்ணு. இது வந்து இதுல அனுபவங்கள்ல சாஸ்வதமான அனுபவம்ட்டு ஒண்ணுமே கிடையாது. அதனால எல்லா அனுபவங்களுக்கும் ஆதாரமானது அந்த பிரம்மம் தான், ஆதாரமானது அந்த ஆன்மா தான். அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. எங்க பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதனுடைய எக்ஸ்பிரஷன், மனோரீதியான எக்ஸ்பிரஷன், அறிவு ரீதியான எக்ஸ்பிரஷன், இதுலதான் பிரச்சனைகள். அதை நம்ம ஒழுங்குபடுத்திட்டோம்னு சொல்லி சொன்னா அங்க ஒழுங்குபடுத்துறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. எல்லா உணர்வுகளும் எல்லா நினைவுகளும் எல்லா இயக்கங்களுமே வந்து ஒரு பிரவாகமா போயிடும். அப்ப நமக்கு வந்து அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை இங்க கூடிய அளவுல நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். இப்ப இந்த புரிதல் தான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாரையுமே ஞானி ஆக்கிடும், எல்லாரையுமே அந்த லிபரேட்டட் கண்டிஷன் கொண்டு வந்துடும். அப்ப எந்த ஞானி எடுத்துட்டாலுமே கூட ஒரே லெவல்ல தான் இருக்காங்க, யாருமே வந்து வித்தியாசமே கிடையாது. அவங்களுடைய லைஃப் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க அவங்களுடைய மனோ இயக்கத்தை வந்து அப்படியே விட்டுறாங்க, Liberation விட்டுறாங்க. அந்த லிபரேட்டட் கண்டிஷன்ல எல்லா ஞானிகளும் ஒன்னாயிடுறாங்க, யாருமே பாகுபாடே கிடையாது. இப்ப நாம வந்து அந்த இதை வந்து ஒன்னும் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அந்த அகத்தளவுல நம்ம கம்ப்ளீட்டா அது போக்கில் விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அதுதான் வந்து நம்முடைய சுதந்திரத்தை உறுதிப்படுத்துது, நம்முடைய ஞானத்தை உறுதி.